கடந்த திங்கட்கிழமை தெலுக் இந்தான் சித்ரா பௌர்ணமி கொண்டாட்டத்தில் அசம்பாவிதங்கள் ஏதும் நிகழாமல் இருக்க கடுமையாக பணியாற்றி வந்த சேம படையினர் 9 பேர் சாலை விபத்தில் பலியாகி இருப்பது வேதனைக்குரியது என்று பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவநேசன் தெரிவித்தார். இவ்விபத்தில் உயிரிழந்தவர்களை பற்றிய சோகம் இன்னும் குறையாத வேளையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஐவர் இன்னும் சுயநினைவற்ற கவலைக்கிடமான நிலையில் இருப்பது மேலும் வருத்தத்தை அளிப்பதாக அவர் கூறினார்.
தெலுக் இந்தான் மருத்துவமனையில் ஐசியூவில் வந்துட்டு இன்னும் 4 பேர் இருக்கிறாங்க. இங்கே துங்கு பைனூன் மருத்துவமனையில் வந்துட்டு இன்னும் ஒருவர் ஐசியூவில் இருக்கார். மூவர் வந்துட்டு சாதாரண வார்டுக்கு வீட்டில் இருக்காங்க. ஸோ அந்த மூவரோட பாதுகாப்பு வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் வந்து அந்த ஐசியூவில் இருக்கிறவங்க இன்னும் உறுதியாக ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க இன்னும் கோமா ஸ்டேஷனில் தான் இருக்கிறாங்க.
இன்று பேரா மாநில மந்திரி பெசார் சார்பில் சாலை விபத்தில் உயிரிழந்த சேமப்படை உறுப்பினர் எஸ். பெருமாளின் இல்லத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் சிவநேசன் அவ்வாறு கூறினார். இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் மட்டுமின்றி பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் அனைத்து சேமப்படை உறுப்பினர் மற்றும் அவர்களின் குடும்பத்தாருக்கு பேரா மாநில அரசாங்கம் தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்று சிவநேசன் தெரிவித்தார்.
மூத்த வயதுனா வந்து 48 வயசு. சார்ஜன் பெருமாள் வந்து 44 வயசு. பிறகு வந்து 28 வயசுலேருந்து 48 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. அப்போ இவர்களெல்லாம் இளைஞர்கள், பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு இன்னும் பள்ளி பருவத்தில் இருப்பாங்க. அவர்களுக்கு என்ன செய்யறது அப்படின்றத நம்ம வந்துட்டு காவல்துறைக்கிட்ட உட்காந்து பேசி, அதே வேளையில் வந்து ஆட்சிக்குழு மீட்டிங் வந்து அடுத்த வாரம் நடக்காது, அதுக்கு அடுத்த வாரம் தான் நடக்கும். ஏன்னா மந்திரி பெசார் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு. அந்த கூட்டத்தில் நம்ம பேசி ஒரு முடிவு எடுத்து அந்த உதவிகளை நிச்சயமாக மாநில அரசாங்கம் இவர்களுக்கு செய்யும்.
இதனிடையே நேற்று காலை நிகழ்ந்த இந்த அசம்பாவிதத்தில் உயிரிழந்த 9 சேமப்படை உறுப்பினர்களில் 44 வயதுடைய சார்ஜன் பெருமாளும் ஒருவராவார்.